என்ன கேரளால கம்யூனிஸ்ட் அரசு விஜயன் அவர்கள் ஐயப்ப மாநாடு கேரளாவில் நடத்துறார். இதுல கொடுமை என்ன தெரியுங்களா? பேய் பேய்னு கேட்டா பிசாசு வந்துச்சுன்னு அந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கொடுமை பாருங்க, கேரளாவிலே நடத்தப்படக்கூடிய ஐயப்ப மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டிருக்கிறாங்க கேரள அரசு அதிகாரப்பூர்வமாக. ஆனா இவருக்கு தெரியும், உங்களுக்கு வேற இடத்துல போய் என்ன பேசுவாருன்னு தெரியும். பீகார்ல போய் ராகுல் காந்தி அவர் யாத்திரால என் அருமை பிரதர் திரு ராஜீவ் காந்தி அவர்களின் ராகுல் காந்தியை பார்த்து சொல்லி பெரிய பிரச்சனையாகி, அதனால் நான் கேரளாவுக்கு போக மாட்டேன்னு பிடிஆர் அவர்களையும் நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சரை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கேரள அரசே கம்யூனிஸ்ட் அரசே அங்கே ஒரு ஃப்ராடு. சபரிமலைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தி அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக மாநாடு, இங்க திமுக முருகனுக்கு மாநாடு எடுக்கிற மாதிரி. கொள்ளையடிக்கிறவன்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லவன் நாம எங்கெங்க போவோம் யோசிச்சு பாருங்க. முருகனுக்கு மாநாடு தமிழகத்தினுடைய திமுக அரசு இவங்க எடுப்பாங்க, ஐயப்பனுக்கு மாநாடு கேரளால கம்யூனிஸ்ட் அரசு எடுத்தா அப்ப இந்து முன்னணிக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலைங்க? இந்து முன்னணி அவர்கள் எதற்காக முருக பக்தர்கள் மாநாடு நடத்தணும்? இதையெல்லாம் கூட உங்களுடைய கவனத்துக்கு வைக்கின்றேன். நான் நான் உங்களிடம் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்கள் சொன்னது போல உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதங்க, சாமானிய மனிதன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் நம்முடைய வாக்கு மட்டும்தான்.